சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத ஜடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பதென குறையி வேலை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதி ரத்னமணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார்கடப்பம் அணிவோனே. தருணம் இதயா மிகுத்த கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகமை சிவஞான முத்தி பரகதியு நீ கொடுத்துதவி புரிய வேணு நெய்த வடிவேலா. அருணதள பாத பத்ம மனுநிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத ஜடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பதென குறையி வேலை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதி ரத்னமணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார்கடப்பம் அணிவோனே. தருணம் இதயா மிகுத்த கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகமை சிவஞான முத்தி பரகதியு நீ கொடுத்துதவி புரிய வேணு நெய்த வடிவேலா. அருணதள பாத பத்ம மனுநிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத ஜடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பதென குறையி வேலை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதி ரத்னமணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார்கடப்பம் அணிவோனே.
தருணம் இதயா மிகுத்த கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகமை சிவஞான முத்தி பரகதியு நீ கொடுத்துதவி புரிய வேணு நெய்த வடிவேலா. அருணதள பாத பத்ம மனு நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத ஜடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பதென குறையி வேலை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதி ரத்னமணியணி பொன்மாலை செச்சை கமலும் மணமார்கடப்பம் அணிவோனே. தருணம் இதயா மிகுத்த கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகமை சிவஞான முத்தி பரகதியு நீ கொடுத்துதவி புரிய வேணு நெய்த வடிவேலா. அருணதள பாத பத்ம மனு நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத ஜடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பதென குறையி வேலை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதி ரத்னமணியணி பொன்மாலை செச்சை கமலும் மணமார்கடப்பம் அணிவோனே. தருணம் இதயா மிகுத்த கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகமை சிவஞான முத்தி பரகதியு நீ கொடுத்துதவி புரிய வேணு நெய்த வடிவேலா. அருணதள பாத பத்ம மனு நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே.
சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத ஜடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பதென குறை வேலை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதி ரத்னமணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார்கடப்பம் அணிவோனே. தருணம் இதயா மிகுத்த கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகமை சிவஞான முத்தி பரகதியு நீ கொடுத்துதவி புரிய வேணு நெய்த வடிவேலா. அருணதள பாத பத்மம் அனுநிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே.